ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் பெயர் முருகன். ஒரு நாள் அவன் காட்டில் வேலை செய்யும் போது ஒரு பழைய மண்குடத்தைக் கண்டான். அது மிகவும் அழகாக இருந்தது. அவன் அதை தூக்கி வீட்டுக்கு எடுத்துச் சென்றான். அன்றிரவு முருகன் அந்த குடத்தில் கொஞ்சம் அரிசியை வைத்தான். இது ஒரு மந்திரக் குடமா என்று முருகன் மகிழ்ச்சியால் குதித்தான். அவன் அதில் ஒரு பழத்தை வைத்தான். மறுநாள் பழங்கள் நிறைய இருந்தன. அவன் தன் ஏழ்மையை மறந்து ஊர் மக்களுக்கு உதவத் தொடங்கினான். ஆனால் அந்த கிராமத்தில் ஒரு பணக்கார அரசன் இருந்தான். அவன் இந்த மந்திரக் குடத்தை திருடிக் கொண்டு போனான். ஆனால் அவன் அதை பயன்படுத்தியபோது குடம் எதையும் கொடுக்கவில்லை. முருகன் மீண்டும் குடத்தை வாங்கி அதை நல்ல பணிகளுக்கே பயன்படுத்தினான். அவன் மற்றவர்களுக்கு உதவியதால் எல்லோரும் அவனை மிகவும் நேசித்தனர்.